Praise Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah forty-nine three. In whom I will be glorified. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்ம பண்ணுற ஒவ்வொரு நல்ல காரியங்கள், காடுக்காக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தினாலுமே வந்து காட் வந்து நம்மளுக்காக நம்மளால் வந்து ஹாப்பியாக வந்து ஆவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து சரி, நம்ம வந்து நம்ம ஒரு காட் கிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து கேட்போம் இல்லையா? அது வந்து ஒரு ஒரு திங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது ஒரு ப்ரேயர் மூலிமா வச்சு வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கேட்கும்போது சில வாட்டி நிறைய பேருக்கு வந்து அது வந்து உடனே வந்து நடந்துடும். ஆனால் சில பேருக்கு அது நடக்கவே நடக்காது. பட் சில டைம்ஸ் வந்து அது வந்து லேட்டாக வந்து நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து காட் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எல்லாமே நமக்கு வந்து நடக்கணும்னா கடவுளுக்கு சித்தமான காரியங்கள்லாம் வந்து நம்ம வந்து செய்யும் போது வந்து காட் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டு வந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே காட் நமக்கு கொடுத்து நம்மளை ஹாப்பியாகவும் ரொம்ப பிளெஸ்டாகவும் வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச காரியங்களை மட்டும் செய்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. நாங்கள் உலக பிரகாரமான விஷயம் எதுக்குள்ளேயுமே வந்து போகாமல் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.